வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. குமார்னு ஒரு நபருக்கு உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருந்ததுங்க. அவர் மனைவியோடு, பிள்ளைகளோடு, பெற்றோரோடு, வேலை பார்க்குற இடத்துல, அவர் நண்பர்களோடு, எல்லாரு கூடயும் அவருக்கு பிரச்சனைகள் நிறைய இருந்ததுங்க. ஒவ்வொரு நாளும் கண்ணீர் மல்க இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார், இந்த உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் அவருக்கு சரியாகணும் அப்படின்னு. ஒரு நாள் குமார் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது இறைவன் குமாருக்கு காட்சி கொடுக்குறாருங்க. இறைவன் குமார் கிட்ட கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு. உடனே குமார் இறைவன் கிட்ட கேட்கிறார், இறைவா, எனக்கு உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அதை சரி செய்யறதுக்கு மனிதர்களுடைய மனதுல என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அந்த வரம் எனக்கு கொடுங்க அப்படின்னு குமார் கடவுள்கிட்ட கேட்கிறாரு. கடவுளும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் இந்த வரத்தை குமாருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் குமார் யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத குமார்னால தெரிஞ்சுக்க முடியுதுங்க. இதுல வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் எல்லாம் குமார் நினைச்சதை விட குமார் அதிகமாவே மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே இருக்காங்க. குமார் மேல அவ்வளவு கோபமும் வன்மமும் எல்லாருக்கும் இருக்குங்க. சில பேர்லாம் குமார் முன்னாடி வந்து சிரிச்சு பேசுவாங்க, ஆனா மனசுக்குள்ள குமாரை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. குமாருக்கு இது அதிகமான வேதனையும் வருத்தமும் கொடுத்ததுங்க. இந்த அளவுக்கு நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் வெறுக்கிறாங்க, இவ்வளவு தூரம் நம்மள மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே வந்து நம்ம கிட்ட சிரிச்சு பேசுறாங்களே அப்படிங்கிற அந்த கவலை குமாருக்கு அதிகமாயிடுச்சுங்க. மறுபடியும் கண்ணீர் மல்க தொடர்ந்து இறைவன் கிட்ட குமார் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார். கடவுள் மறுபடியும் குமாருக்கு காட்சி கொடுக்கிறாரு. இப்ப கடவுள் குமார் கிட்ட கேட்கிறாரு, உனக்கு தான் நான் வரம் கொடுத்துட்டேன்ல, எதற்காக மறுபடியும் நீ இவ்வளவு தூரம் வேதனைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்றாரு. உடனே குமார் கடவுள் கிட்ட சொல்றாரு, இறைவா, என்னை சுற்றி உள்ள மனிதர்கள்லாம் நான் நினைச்சதை விட என்னை அதிகமாவே வெறுக்கிறாங்க, மனசுக்குள்ள என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் என்னால கேட்க முடியல, தயவுசெய்து இந்த வரம் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட குமார் சொல்றாரு. குமாருடைய மனவேதனைய கடவுள் புரிஞ்சுக்கிட்டாருங்க. ஒரு பெரிய ஆலமரத்தை காமிச்சு குமார் கிட்ட கடவுள் சொல்றாரு, இந்த ஆலமரத்துக்கு அடியில நீ தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி சும்மா நடி, நான் வந்து உன்னை எழுப்புற வரைக்கும் நீ சும்மா தூங்கிட்டு இருக்க மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறாரு. குமாரும் சரி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய ஆலமரத்துக்கு அடியில போய் தூங்குற மாதிரி நடிக்கிறாருங்க. முதல்ல அந்த ஆலமரத்துக்கிட்ட ஒரு குடிகாரன் வராருங்க. அவர் வந்துட்டு குமாரை பாக்குறாரு. பார்த்ததுக்கு அப்புறம் அவரே சொல்லிக்கிறாரு, நைட்டு பூரா குடிச்சிருப்பான் போல, அதனாலதான் போதையில் இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிகாரர் அங்கிருந்து கிளம்பி போறாருங்க. அடுத்து அந்த பக்கம் ஒரு திருடன் வராங்க. அவன் அந்த ஆலமரத்துக்கு அடியில வந்து நிக்கிறான். குமார் ஆலமரத்துக்கு அடியில படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த திருடன் சொல்றான், நைட்டு பூரா வீடு வீடா போய் திருடி இருப்பான் போல, அதான் டயர்ட்ல இப்ப படுத்துங்க மரத்துக்கடியில தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடனும் அங்கிருந்து கடந்து போறாங்க. அதுக்கப்புறம் உடல் வியாதியோட இருக்கிற ஒரு நபர் அந்த மரத்துக்கடியில வந்து நிக்கிறாருங்க. குமார் தூங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த நபர் சொல்றாரு, பாவம் தீராத வயிற்று வலி இருக்கும் போல இவருக்கு, அதான் இப்படி சுருண்டு படுத்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போறாருங்க. அடுத்ததான் அந்த மரத்துக்கடியில ஒரு துறவி வந்து நிக்கிறாருங்க. குமார் அந்த மரத்துக்கடியில தூங்குறத பார்த்துட்டு அந்த துறவி சொல்றாரு, இவர் ஒரு முற்றும் துறந்த ஞானியா இருப்பார் போல, உலக வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு வந்து இவ்வளவு தூரம் ரொம்ப அமைதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கடந்து போறார். அந்த மரத்துக்கடியில அங்க வந்துட்டு போன மனிதர்கள் பேசின எல்லா விஷயத்தையுமே குமார் படுத்துக்கிட்டே கேட்டுட்டு தாங்க இருந்தாரு. கடவுள் குமாருக்கு காட்சி கொடுக்கிறாரு. இப்ப குமார் கிட்ட சொல்றாரு, இங்க வந்த நபர்கள் எல்லாம் உன்னை பற்றி ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு போனாங்க, இது எதுவுமே உண்மை கிடையாது, இது எல்லாமே அவங்களுக்குள்ள இருக்கிற சுபாவங்களை தான் வெளிப்படுத்துது, இது எதையுமே நீ பர்சனலா எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உனக்குள்ள மனசாட்சியா நான் இருக்கேன், அந்த மனசாட்சி கட்டுப்பட்டு நீ வாழு. உனக்கு உள்ளுணர்வு மூலமாக உனக்கான வழிகாட்டுதலை நான் எப்பயுமே உனக்கு கொடுத்துட்டு தான் இருப்பேன். அந்த உள்ளுணர்வுக்கு மதிப்பளித்து உன் வாழ்க்கையை வாழு, மன நிம்மதியோட நீ வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அங்கிருந்து மறைஞ்சிறாருங்க. அன்னைக்கு குமாருக்கு மிக அதிகமான விழிப்புணர்வு கிடைச்சதுங்க. அன்னையிலிருந்து குமார் மற்றவர்கள் அவர்கிட்ட என்ன வார்த்தைகள் பேசினாலும் சரி, அவரை பத்தி என்ன நினைச்சாலும் சரிங்க, அதெல்லாம் பொருட்படுத்தவே கிடையாதுங்க. தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உள்ளுணர்வு தனக்கு என்ன வெளிப்படுத்துதோ அதை பின்பற்றி வாழ ஆரம்பிச்சாருங்க. இதன் மூலமாக ரொம்ப மன நிம்மதியா இருந்தாரு. ஒரு நாட்டினுடைய ராஜா அவருடைய மந்திரியை கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. நம்ம நாட்டுல இருந்து 5 நேர்மையான ஒழுக்கமான இளைஞர்களை தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வாங்க, அவங்க கேட்கறதெல்லாம் நான் தரப்போறேன் அப்படிங்கிறாரு. எதற்காக அப்படின்னா, நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு உத்வேகம் வரும். நம்மளும் நேர்மையா ஒழுக்கமா இருந்தோம் அப்படின்னா ராஜா கூப்பிட்டு நமக்கு பரிசுகள் கொடுப்பார் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதனால அவங்களுடைய குணாதிசயங்கள மாற்றங்கள் வரும். அதனால இந்த மாதிரி 5 இளைஞர்களை நீங்க தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வாங்கன்றாரு. மந்திரியும் நாட்டுல அலைந்து திரிந்து 5 நேர்மையான ஒழுக்கமான இளைஞர்களை ராஜா கிட்ட கூட்டிட்டு வர்றாரு. ராஜா அந்த 5 இளைஞர்களை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தரேன் அப்படிங்கிறார். அதுல முதல் நபர் ராஜா கிட்ட கேட்கிறாரு, அரசே எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது, எனக்கு பணம் கொடுங்க அப்படிங்கிறாரு. ராஜா உடனே மந்திரி கிட்ட சொல்றாரு, இவருக்கு தேவையான பணத்தை கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாவது நபர் ராஜா கிட்ட கேட்கிறாரு, ராஜா எனக்கு பெரிய வீடு வேணும், எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்களேன் அப்படிங்கிறாரு. மந்திரி கிட்ட சொல்லி ராஜா நல்ல பெரிய வீடா அந்த நபர் கட்டி தர சொல்றாரு. மூணாவது நபர் ராஜா கிட்ட கேட்கிறாரு, ராஜா எங்க ஊர்ல நல்ல ரோடே கிடையாது, எங்களுக்கு நல்ல ரோடு போட்டு கொடுங்க அப்படிங்கிறாரு. ராஜா மந்திரி கிட்ட சொல்லி உடனே அந்த ஊருக்கு நல்ல ரோடு போட்டு கொடுங்க அப்படிங்கிறாரு. நாலாவது நபர் ராஜா கிட்ட கேட்கிறாரு, எனக்கு நல்ல பணக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணணும், எனக்கு அதுக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிறாரு. ராஜா மந்திரி கிட்ட சொல்லி நல்ல பணக்கார பெண்ணை பார்த்து இந்த நபருக்கு திருமணம் பண்ணி வைங்க அப்படிங்கிறாரு. ஐந்தாவது நபர் ராஜா கிட்ட கேட்கிறார், ராஜா வருஷத்துல 10 நாளாவது எங்க வீட்டுல வந்து நீங்க என்னோட தங்கணும், அது என்னுடைய ஆசை அப்படிங்கிறார். ராஜாவும் கண்டிப்பா வருஷத்துல 10 நாள் வந்து உங்க வீட்டுல உங்க கூட தங்குறேன் அப்படிங்கிறார். அந்த ஐந்தாவது நபர் ரொம்ப புத்திசாலித்தனமான கோரிக்கையை ராஜாக்கு வச்சாரு. ராஜா வருஷத்துல 10 நாள் வந்து அவர் வீட்டுல தங்கணும் அப்படின்னா நிறைய பணம் அந்த நபர்கிட்ட கையில இருக்கணுங்க. அதனால நிறைய பணம் அந்த நபருக்கு கொடுத்துருக்காங்க. ராஜா வந்து அங்க தங்குறதுக்கு மிகப்பெரிய வீடை அவர் கட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த ஊருக்கு பாத்தீங்கன்னா ராஜா வந்துட்டு போனோம்னா ரோடு நல்லா இருக்கணும்ல, ரொம்ப நல்லா ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ராஜா 10 நாள் அந்த ஐந்தாவது நபர் வீட்டுல தங்கும் போது அந்த நபருடைய குணாதிசயங்கள் ராஜாக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இதனால அவருடைய ஒரே மகளை அந்த ஐந்தாவது நபருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தாருங்க. அந்த 5 பேர்த்துல 4 பேர் ராஜா கிட்ட வெவ்வேறு விஷயங்களை கேட்டாங்க. ஆனா அந்த ஐந்தாவது நபர், ராஜா நீங்க எங்க வீட்டுல வந்து வருஷத்துல 10 நாள் தங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையை கேட்டாருங்க. இதனால என்ன தெரியுமா நடந்தது? ராஜாவும் வீட்டுக்கு வந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த 4 பேரும் கேட்ட விஷயங்கள் எல்லாமே இவருக்கும் கிடைச்சதுங்க, அந்த அஞ்சாவது நபருக்கும். இந்த மனித வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் கடவுள்கிட்ட ஒவ்வொரு நாளும் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு தாங்க இருக்காங்க. ஆனா என்னைக்காவது இறைவா நீங்க தான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி மனதுருகி கண்ணீர் மல்க கேட்டிருக்காங்களான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. உங்க வாழ்க்கையில கடவுளை நீங்க எங்க வச்சிருக்கீங்க? கடவுளை நீங்க முதன்மை இடத்துல வச்சிருக்கீங்களாங்கிற ஒரு கேள்வியை இந்த நேரத்துல நான் கேட்கணும்னு நினைக்கிறேங்க. உலகத்துல எவ்வளவு விஷயங்களுக்கு நீங்க கண்ணீர் விட்டுருப்பீங்க. ஆனா இறைவா எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு என்னைக்காவது கண்ணீர் விட்டுருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில இறைவனுக்கு நீங்க முதன்மை இடம் கொடுத்து உங்க வாழ்க்கையை வாழும் போது உங்களுக்கான தேவைகளை இறைவன் பாத்துக்குவாருங்க. நீங்க இறைவன் கிட்ட கேட்டுதான் ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளணும்னு கிடையாது. உங்க இதயத்துல இறைவன் நிறைஞ்சு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கான தேவைகளை இறைவனை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. எப்படி அந்த ஐந்தாவது நபர் ராஜா வருஷத்துல 10 நாள் எங்க வீட்டுல வந்து நீங்க தங்குங்கன்னு உரிமையோட கேட்டார் பாருங்களேன். அந்த மாதிரி இறைவா எனக்கு நீங்க தான் வேணும் அப்படின்னு நீங்க உரிமையோட கேட்கும் போது உங்களுக்கான தேவைகளை இறைவன் பாத்துக்குவாருங்க. பல அற்புதங்களை அவர் நிகழ்த்துவாரு. உங்க மனசாட்சியை தொட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. உங்க லிஸ்ட்ல இறைவன் எங்க இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அந்த லிஸ்ட்ல முதல்ல இறைவனை கொண்டு வந்து பாருங்களேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்க. சில பேருக்கெல்லாம் இறைவன் இருக்காரா இல்லையாங்கிற ஒரு சந்தேகத்திலே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் இப்ப சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி நான் சொல்ற மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்களேன். இறைவா நீங்க இருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அதை உணரக்கூடிய ஒரு தன்மை எனக்கு கொடுங்க அப்படின்னு நீங்க மனதுருகி நீங்க பிரார்த்தனை பண்ணுங்களேன். நிச்சயமா இறைவன் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அது என்ன தெரியுமா? மன அமைதிங்க. இறைவன் இருக்கார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரிங்க, முதல்ல அவர் உங்களுக்கு மன அமைதியை கொடுப்பாருங்க. இறைவன் உங்க வாழ்க்கையில வந்துட்டார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்குள்ள அமைதியை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க, எனக்குள் அமைதியை உணர்ந்தேன் அப்படின்னு. இந்த உலகத்திலே விலை உயர்ந்த விஷயம் எது தெரியுமா? மன அமைதி தாங்க. பேர், புகழ், பணம், பவர் இதெல்லாம் கூட கிடைச்சும் மன அமைதி இல்லாம எத்தனையோ பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இறைவன் உங்களுக்கு கொடுக்குற மிக முக்கியமான பரிசு என்ன தெரியுமா? ஒரு உங்க வாழ்க்கையில வந்துட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மன அமைதி தாங்க. அவர் உடனே அந்த அமைதியை கொடுத்துருவாரு. அதை இன்ஸ்டன்டா உங்களால உணர முடியுங்க. உங்களுக்குள்ள அமைதியை நீங்க உணர ஆரம்பிச்சீங்கனாலே எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அதை கையாளக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில இறைவனுக்கு முதன்மை இடம் கொடுங்க. இறைவா எல்லாமே நீங்க தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில வாழ ஆரம்பிங்க.
அதற்கு அடிப்படை நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நன்றி உணர்வோட உங்க வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வாழ ஆரம்பிக்கணுங்க. இதன் மூலமாக இறைவன் மேல உள்ள பக்தியை அதிகப்படுத்தி மன நிம்மதியை நீங்க வாழலாங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோட உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு பயிற்சியை நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த பயிற்சியை காலை மற்றும் இரவு நீங்க தொடர்ந்து செய்து வரும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. ஒரு கிளாஸ் டம்ளர்ல நீங்க தண்ணீர் ஊற்றி வச்சுக்கணுங்க. அந்த கிளாஸ் டம்ளரை இந்த மாதிரி நீங்க கைகளுக்குள்ள ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுவாசத்தை நீங்க நல்லா ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணணுங்க. சுவாசத்தை நீங்க ஆழமா இழுக்கும் போது இறைசக்தியை உள்வாங்குற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க, இன்டென்ஷன்ஸை வெளிப்படுத்துங்க. அந்த நேரத்துல நீங்க வணங்குற தெய்வங்கள் இல்ல மகான்களை கூட நீங்க நினைச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சுவாச காற்றை நீங்க ஆழமா நீங்க ரிலீஸ் பண்ணும்போது, மூச்சு காற்றை நீங்க வெளியே விடும்போது அந்த இறை சக்தி உங்க ரெண்டு கைகள் மூலமாக இந்த தண்ணீருக்குள்ள போய் அதை சார்ஜ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நீங்க இன்டென்ஷன்ஸை வெளிப்படுத்துங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்க கைகள்ல இருந்து பாசிட்டிவான எனர்ஜி போய் அந்த தண்ணீருக்குள்ள அதை சார்ஜ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க 5 தடவை பண்ணணுங்க. நான் மறுபடியும் சொல்றேங்க, நீங்க மூச்சு காற்றை ஆழமா இழுக்கும் போது இறை சக்தியை உள்வாங்குற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. மூச்சு காற்றை ஆழமா நீங்க ரிலீஸ் பண்ணும்போது உங்க கைகள் வழியாக அந்த இறை சக்தி இந்த கிளாஸ் டம்ளர்ல இருக்கிற தண்ணீரை அது சார்ஜ் பண்ணுது, அந்த பாசிட்டிவ் எனர்ஜில அந்த தண்ணீருக்குள்ள போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க இன்டென்ஷன்ஸை வெளிப்படுத்துங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி 5 தடவை நீங்க பண்ணதுக்கு அப்புறம் இந்த கிளாஸ் டம்ளர்ல இருக்கிற தண்ணீரை முழுமையா நீங்க குடிச்சிடணுங்க. இந்த கிளாஸ் டம்ளர்ல இருக்கிற தண்ணீரை நீங்க குடிக்கும் போது இறைவன் உங்களுக்கு செய்த எல்லா நல்ல விஷயங்களையும் நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வோடு அந்த தண்ணீரை குடிங்க. தண்ணீருக்கு உணர்வு நிலை இருக்குங்க. நீங்க வெளிப்படுத்துற இன்டென்ஷன்ஸ், அந்த எண்ணங்களை கிளாஸ் டம்ளருக்குள்ள இருக்கிற தண்ணீர் உள்வாங்கி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரை நீங்க சார்ஜ் பண்ணிட்டு குடிக்கும் போது உங்க உடல்லையும் பாத்தீங்கன்னா 70% தண்ணீர் இருக்குங்க. உங்க உடலுக்குள்ள இருக்க தண்ணீரும் சார்ஜ் ஆயிடுங்க. பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்குள்ள நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. இதன் மூலமாக ஒவ்வொரு நாளும் இறைவன் கிட்ட நன்றி உணர்வை வெளிப்படுத்தி உங்களால வாழ முடியுங்க. உங்க வாழ்க்கையில இறைவனுக்கு முதன்மை இடம் கொடுத்து நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த எல்லா வழிமுறைகளும் தொடர்ந்து கடைபிடிங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல நிச்சயமாக மாற்றங்கள் வருங்க. அந்த இறைசக்தி பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நிகழ்த்தும். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன், உனக்கு நல்லதே நடக்கும் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.